வணக்கம் வியூவர்ஸ். பித்தம் அடங்கினால் பேசாதே போய்விடும் அப்படின்னு சித்தர்கள் பாடல்கள்ல சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, பித்த நாடி இருந்தால் தான் நம்மளோட உயிர்நிலை நாடி நல்லா இருக்குன்னு அர்த்தம். இந்த பித்தம் அடங்கிடுச்சு அப்படின்னா நமக்கு உயிர் நாடி இல்லை அப்படின்றது இதனோட பொருள். அந்த அளவுக்கு இந்த பித்த நாடி நம்மளோட உடல்நிலைக்கும் உயிர்நிலைக்கும் ரொம்ப முக்கியம். நம்மளோட உடல்நிலை வாத, பித்த, கபம் என மூணு நாடி நிலைகளை பிரிச்சிருக்காங்க. இந்த வாதம், பித்தம், கபம் இது மூணுத்துக்கும் சென்டராக இந்த பித்த நாடி இருந்து நம்மளோட உடல்நிலையை நல்லா பேலன்ஸ் பண்ணுது. இந்த பித்த நாடி அதிகரிச்சதுன்னா நம்மளோட body heat அதிகமாகும், பித்த நோய்கள் நாற்பத்தி ரெண்டு வரும் அப்படின்றத சித்தர்கள் பாடல்களில் சொல்லியிருக்காங்க. இந்த பித்த நாடி அதிகரித்தாலும் ப்ராப்ளம் தான், குறைஞ்சாலும் ப்ராப்ளம் தான். ஸோ இந்த பித்த நாடியை கரெக்டாக பேலன்ஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். அதாவது இப்போ இருக்கிற நம்ம லைஃப் ஸ்டைலில் பித்தம், அதாவது body heat நிறைய பேருக்கு அதிகமாக தான் இருக்குது. அதனால் B P, liver problem, kidney problem, heart problem இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் வந்துட்டு தான் இருக்குது. இந்த வீடியோவில் அதிகமாக இருக்கிற பித்தம், அதாவது நம்மளோட body heat எப்படி வந்து த்ரீ டேஸில் குறைக்கிறது, அதை எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். சார், பாடி ஹீட்டுன்னு சொல்கிறீங்க, அதை எப்படி சார் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்குறீங்களா? நான் சொல்ல போகிறப்ப இந்த எட்டு சிம்டம்ஸை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு சிம்டம்ஸாக நம்ம சொல்கிறது, உடம்புல எங்கேயாவது ஒரு எரிச்சல் இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஸ்டொமக்கில் இந்த ஆசிட் அதிகமாக சுரக்கிறதுனால நெஞ்செரிச்சலோ, இல்லை மோஷன் போகிறோட எரிச்சலோ, இல்லை யூரின் போகிறோட எரிச்சலோ, சிலருக்கு கண் எரிச்சல், உள்ளங்கை உள்ளங்கால் எரிச்சல், இந்த மாதிரி உடம்புல எங்கேயாவது ஒரு எரிச்சல் வந்து இருக்கலாம். அடுத்து ரெட்னஸ், உடம்புல ஏதாவது வந்து ஒரு தோல் நோய் வந்து அது வந்து ரெட்னஸாக மாறலாம், இல்லை சின்ன சின்ன பிம்பிள்ஸ் மாதிரி வந்து அது ரெட் கலரில் இருக்கலாம். அடுத்து அவங்களுக்கு மயக்கமோ இல்லை தலை சுற்றலோ இருக்கலாம். எக்ஸ்ட்ரீம் டயர்ட்னஸ் இல்லைன்னா வெயிட் லாஸ் வந்து இருக்கலாம். அதிகப்படியான வியர்வை, அதிகரித்த இதய துடிப்பு, இது போன்ற தொந்தரவுகளும் அவங்களுக்கு இருக்கலாம். சிலருக்கு வாயு குமட்டலோ வாந்தியோ உண்டாகலாம். உடம்புல இருக்கிற நீர் சத்து குறைஞ்சி, அதாவது டீஹைட்ரேஷன் ஆகி அவங்களுக்கு மசில் பெயின் வந்து வர ஆரம்பிக்கும், இல்லை தசைப்பிடிப்பு மாதிரி வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் இருந்தால் அவங்களுக்கு பித்தமோ இல்லை வந்து பாடி ஹீட்டோ அதிகமாக இருக்குன்றதை நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். சரி, இந்த பித்தம் இல்லை இந்த பாடி ஹீட்டு சொல்கிறோம் இல்லைங்களா, இது வந்து வர்றதுக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தூக்கம். அதாவது நம்ம நைட் வந்து ஒரு டென் ஓ கிளாக் வந்து தூங்க போயிட்டு காலையில் ஏர்லி மார்னிங் சூரியன் வர்றதுக்கு முன்னாடி எழுந்துக்கிறது ஆரோக்கியமான தூக்கம்னு சொல்கிறோம். இந்த தூக்கம் வந்து நை நைட் வந்து லேட் நைட்டில் தூங்குறவங்களுக்கு, இல்லை வந்து பகல் டைம் வந்து அதாவது சன் இருக்கும்போது தூங்குறவங்களுக்கோ body heat வந்து அதிகமாகும். செகண்ட் வந்து நம்ம உடம்புக்கு தேவையான தண்ணீர் குடிக்கணும். அதாவது ஒரு கிலோ வெயிட்டுக்கு ஐம்பது எம்எல் தண்ணி குடிக்கிறீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு, அதாவது சராசரியாக ஒரு அறுபது கிலோ இருக்கிறவங்களுக்கு ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி குடிச்சிங்கன்னா போதுமானது. இதை விட கம்மியாக குடிக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு body heat வந்து அதிகமாகிறதுக்கு சான்சஸ் ரொம்பவே அதிகம். அடுத்து வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ், அதாவது அதிகப்படியான வேலைகள், வேலை பளு இருக்கிறவங்களுக்கு, இல்லை வந்து இப்போது யாராவது ஜிம்முக்கு போகிறாங்க இல்லை எக்ஸசைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அளவுக்கு அதிகமாக அவங்க எக்ஸசைஸ் பண்ணும்போது நம்மளால் இவ்வளோ தான் முடியும் அப்படின்றத தாண்டி அளவுக்கு அதிகமாக பண்ணும்போது அவங்களுக்கும் body heat வந்து அதிகமாகும். அடுத்து கிளைமேட், இப்போ வந்து சீசன் வந்து மாறிட்டே இருக்கிறதுனால இந்த வெயில் காலத்தில் அவங்களுக்கு வந்து body heat நேச்சுரலாகவே அதிகமாகும். அடுத்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ். பெண்களுக்கு குறிப்பாக பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, இல்லை வந்து பீரியட்ஸ்க்கு முன்னாடியோ இல்லை மெனோபாஸ் டைம்லேயோ பெண்களுக்கு body heat நேச்சுரலாகவே அதிகமாகும். ஹைப்பர் தைராய்டிசம் கண்டிஷன்லேயும் body heat வந்து அதிகமாகும். அடுத்த ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபுட்டு. புளிப்பு, காரம், உப்பு இது மூணும் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு body heat கண்டிப்பாக அதிகமாகும். ஸோ இதை வந்து நார்மலாக சாப்பிட்றது ரொம்பவே முக்கியம். body heat அதிகமாக இருக்கிறவங்க இந்த புளிப்பு, காரம், உப்பு வந்து குறைச்சி சாப்பிட்றது நல்லது. அடுத்து லாஸ்ட் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா சில மெடிசின்ஸ் எடுக்கிறவங்களுக்கு body heat அதிகமாகும். சரி, இப்போ இந்த காரணங்கள்லாம் பார்த்தாச்சு. அடுத்து இந்த பித்தத்தை எப்படி சரி பண்ணுறது, அதாவது பாடி ஹீட்டை வந்து த்ரீ டேஸில் எப்படி குறைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு அற்புதமான ஒரு மூலிகை தான் வந்து கீழாநெல்லி. கீழாநெல்லிக்கு பித்தசமனி ஆக்ஷன் இருக்குது. இது லிவர் கண்டிஷனுக்கு கொடுக்கலான்றது நிறைய பேருக்கு தெரியும். பித்தத்தை குறைக்கிறதுக்கு எப்படி எடுக்கலாம் அப்படின்னா, ஒரு கைப்பிடி அளவு கீழாநெல்லி எடுத்து அரைச்சிக்கோங்க. ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு எடுத்து நீங்கள் ஒரு பால் மாதிரி செஞ்சு காலையில் எம்டி ஸ்டொமக்கில் மோரில் கலந்து குடிச்சிங்க அப்படின்னா, ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு விழுது எடுத்து மோரில் கலந்து குடிச்சிங்க அப்படின்னா பித்தம் வந்து குறையும். இது வந்து த்ரீ டேஸ் எடுத்தால் போதும், பித்தம் நல்லா வந்து கண்ட்ரோலுக்கு வந்துடும். கண்ட்ரோலுக்கு வந்ததுக்கப்புறம் இதை அப்படியே மெயின்டைன் பண்ணுறதுக்கு நம்ம நாட்டு மருந்து கடையிலையோ இல்லை சித்தா மெடிக்கல் ஷாப்லேயோ கீழாநெல்லி தைலம் கிடைக்கும். இதை வாங்கிட்டு வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லை ரெண்டு முறையோ ஆயில் பாத் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த பித்தத்தை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வரலாம். அதே போல் body heat அதிகமாக இருக்கிறவங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி டே டைமில் தூங்குறத அவாய்ட் பண்ணுங்கள். நைட் டைமில் கரெக்ட் டைமுக்கு தூங்குறத ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். செகண்ட், குடிக்கிற தண்ணி வந்து உடல் எடைக்கு ஏற்ற மாதிரி குடிங்க. நீர் சத்துள்ள உணவுகளை அதிகமாக சேர்த்துக்கோங்க. உடல் எடைக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸை பண்ணுங்கள். அளவுக்கு அதிகமான ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸை அவாய்ட் பண்ணுங்கள். ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்குது, இல்லை வந்து சில மெடிசன்ஸ் வந்து ஹீட் ஆகுது அப்படின்னா டாக்டரை கன்சல்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி அட்வைஸ் படி அவங்க வந்து நடந்துக்கிறது ரொம்ப நல்லது. இதில் வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.